Welcome, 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 welcome. My dear Marthanda, போறாண்டா, போறாண்டா. மறக்காம டபுள் டேப் நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அன்பு நண்பர்களே, லைட் எரியுது, இருங்க வரேன் ஒரு நிமிஷம். Welcome friends, மறக்காம அள்ளி வீசுங்க, லைக்கை தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் தெறிக்க விடுங்க. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க, தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தெறிக்க விடுங்க லைக்கை. ஏய், எப்படி? Hello friends, welcome friends, நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏய், வர ஒரு நிமிஷம். அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, my song ஒன்று கேளுங்கண்ணா. வளரல, வளரல. ஏய், யாரு? யார் வந்துருக்குது? ஏய், கலக்கல், கலக்கல், யார் வந்துருக்குது? Super, super, super. ஏய், ஓகே, ஓகே, ஓகே. இருந்து பேசுகிறேன், இங்கேருந்து பாருங்க. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. வாங்க, வாங்க, வாங்க. மறக்காம லைக் அள்ளி வீசுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக உங்கள் ஜான், ஜான் வந்திருக்காங்க, ஜான் பாருங்க. ஏய் தீபா, வாங்க தீபா, வந்திருக்கு. எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, வாங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. Oh my God, special. Oh, thank you, thank you, thank you, thank you, thank you. Special, thank you so much. Thank you, thank you, thank you. உடனே பாருங்க, யாருக்கு விடுங்க பாருங்க, யாருக்கு? தீபா, வாங்க. தீபா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா தீபா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. தெறிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒன்று ரெண்டு பேர் பார்க்குறீங்க, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா? அப்படியே பாருங்க, லாங் ஷாட் நல்லா இருக்கும். கமெண்ட் வரல. Special heart, thank you, thank you so much. அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் அள்ளி வீசுங்க. டபுள் டேப். யார் வந்திருக்கா லைக்? லைக் ரெண்டே பேர் தான் வந்திருக்கீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். வாங்க, வேலை வெட்டி இல்லாதவங்களும் வாங்க பேசலாம். யாரெல்லாம் வீட்டில் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கீங்க வாங்க, ஜான் கூட பேசுங்க. உங்களை ஐயோ நாய்க்கு சாப்பாடு போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நாய்க்கு சாப்பாடு போட மறந்துட்டேன், கத்துது. நான் போய் போட்டு வரட்டுமா? லைவ்ல இருக்கீங்களா? ஒரு ஜஸ்ட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். வாங்க my song ஒன்று கேளுங்க. ஏய் அப்பா, phone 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 phone. Full சைஸா இது? ஃபுல் சைஸ் என்ன? ஃபுல் சைஸு ஃபோன் வருதுப்பா, எடுக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபோன் வருது ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணலாம்? Tan tan tan. ஏய் என்ன பின்னாடி போகணும்? யார் பின்னாடி போனா? யாருமே இல்லை இங்கே, யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? தெரியுதா இல்லையா? இதுக்கு மேலே பின்னாடி போக முடியாது செவரு ஃப்ரெண்ட்ஸ். உன் நம்பர் கால் வரும் இப்போ, வெயிட் பண்ணுறான், ஃபோன் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இப்படி தெரியுது கேமராவில்? கலர் கலர் கம்மியாக தெரியுது. லைக்கை டபுள் டேப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரும் சைலண்ட் வாட்ச் பண்ணுறாங்க, வயிற்றால போக போகுது. யாராக இருந்தாலும் சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. யார் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க? வெளியே வாங்க, வெளியே வெளியே வாங்க, வெளியே வாங்க. 3 பேர் thank you. Double tape பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. பாருங்கள், மேலே இருக்கு பாருங்கள், அங்கே போய் டபுள் டேப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிவிக்க விட்டுங்க. அன்பு நிற்கிற லைக்கை அள்ளி வீசுங்க, லைக்கை தெரிவிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. Thank you, thank you, thank you. Kalakkal, thank you so much. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you friends. Friends thank you, thank you, thank you so much, thank you so much. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. தம்பி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் நீங்கள் என்ன நடக்குது? நான் மேலே வந்துட்டு வாங்க. தியாகு ப்ரோ, நான் லைட்டுக்கு எதுவும் போடலையே, நான் மேலே வந்துச்சு. வாங்க வாங்க வாங்க. லைட்டுக்கு எதுவும் போடலையே, போட்டால் தானே தியாகு போன். தியாகு ப்ரோ ஏய், என்ன இவ்வளோ தூரம் போன ஓகேவா? ஹலோ, ஓகேவா? இதான் டோர் பத்தேடா, இந்த டோர் ஓகே, ஓகேவா? தெரியுதா இல்லையா? ஹலோ, தெரியுதா? டோர் பார், ஓகேவா? எதாவது இல்லையா பெரிய டோரு? அன்பு நண்பர்களே, மறக்காம லைக் வீசுங்க. தெரியுதா? தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? தெரியுதா இல்லையா?